இன்று ஹார்வர்ட் தமிழ் இருக்கையை பொறுத்த வரைக்கும் 70 லட்சம் ஒரு 216 பேர் கொங்கு மண்டலத்திலிருந்து, குறிப்பாக கோவை, திருப்பூர், பெருந்துறை மற்றும் நாமக்கல் இந்த 4 இடங்கள்ல இருந்தும் இன்னைக்கு ஒரு 70 லட்சம் கொடுத்துருக்காங்க. இதுவரை நமக்கு உலகத்தமிழராட்சி நிறுவனம் மூலமாக கிடைத்திருக்கிற பணம் வந்து ஒரு 1.8 கோடி அருகில் கிடைச்சிருக்கு. இதில் ஒரு அமௌண்ட் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம் ஹார்வர்டுக்கு. ஸோ அநேகமாக இன்னும் ஒரு வாரத்திற்குள் நிறைவு பெறும். நம்ம டார்கெட் வந்து ஒரு $6 மில்லியன் 40 கோடிக்கு அருகில் வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உலகத்தமிழ் சங்கம் அம்மா அறிவித்தார்கள் 2016 இப்போ முத பட்ஜெட் செஷனில் அதில் வந்து தெளிவாக 50 கோடிக்கு அந்த இடத்துல ஒரு பழந்தமிழர் பண்பாட்டு மையம் உருவாக்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் இந்த வருஷம் கொடுக்குற 15 கோடியில் நம்ம ஒரு உன்னதமான சிலை அந்த இடத்துல, அது உயரமான சிலையாக இருக்காது, ஆனால் உன்னதமான சிலையாக இருக்கும் நான் சொல்லியிருந்தேன் தெளிவாக. ஆனால் புதிதாக உருவெடுத்து வரப்போவது இந்த உலகத்தமிழ் சங்கத்தின் இடத்தில் வரப்போவது, வெகு விரைவில் அது வரும்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தமிழக அரசாங்கம் இப்போ 55 லட்சம் அதுக்கு அகழ்வாய்வுக்கு நாலாவது கட்டத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. நாலாவது கட்ட அகழ்வாய்வுக்கு இந்த மற்ற எக்ஸ்பென்சஸ் 55 லட்சம், பட் சேலரி எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி பக்கத்தில் தமிழக அரசாங்கம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். மத்திய அரசாங்கத்தில் 2 கோடி கேட்டிருக்கோம் இந்த இடத்துக்கு வந்து அகழ்வைப்பகத்தை உலகத்தரத்தில் உருவாக்குவதற்காக 4 இடங்கள்ல அழகங்குளம், ஆதிச்சநல்லூர், நம்ம கீழடி, அது போக கொற்கை, இந்த 4 இடங்கள்லையும் வந்து உருவாக்குவதற்கு 2 கோடி 2 கோடி நம்ம 8 கோடி மொத்தம் கேட்டிருக்கோம் மத்திய அரசாங்கத்தில். வெகு விரைவில் அந்த நல்ல செய்தியும் வரும்னு நினைக்கிறோம். இந்த வாட்டி வந்து மத்திய அரசாங்கத்தோட 4 டிஸ்ட்ரிக்ட் மியூசியத்துக்கும் 4 சைட் மியூசியத்துக்கும் எக்மோர் மியூசியத்துக்கு தனியாக ஒரு 15 கோடியும் சேர்த்து மிகப்பெரிய அளவில், ஏன்னா இவங்க இது வரைக்கும் அவங்க பெருசாக நமக்கு சப்போர்ட் பண்ணலை கடந்த 6 வருடங்களில். இந்த வாட்டி அதுக்கு ஒன்றாக சேர்ந்து உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எக்மோர் மியூசியத்தில் அதே போல உலகத்தரத்துக்கு உயர்த்துவதற்காக மிகப்பெரிய முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. 128 கோடிக்கு அதில் திட்டம் தீட்டியிருக்கோம்.
All through his life, his mission was to industry. GSP is driven by his vision to have
Of the yesteryears. And I was always very intrigued with this combination.